கழுத்தில் வலியும் ஷோல்டர் வலியும் நான் அதிகமாக வீடியோ ஏன் போடுறேன்னா, இருக்கிறதுலையே அதிகமாக இந்த பிரச்சனை தான் இருக்குது. கழுத்து வலினா வெறும் கழுத்தில் இல்லைங்க, நிறையா சிம்டம் இருக்குது. நிறைய வீடியோவில் சொல்லிட்டேன், இந்த வீடியோவிலும் சொல்கிறேன். அதே மாதிரி கையில் ஷோல்டர் வலினா ஒரு சிம்டம் தான் நினச்சிக்காதீங்க, ஷோல்டர்லேயும் எக்கச்சக்கமான சிம்டம் இருக்குது. அதனால தான் வந்து அதை பற்றியே போடுறேன். இப்போ இந்த வீடியோவில் அதனோட சிம்டம் என்ன, அதுக்கெல்லாம் எக்ஸசைஸ் என்னங்கிறத போடுறேன். இனிமேல் மோஸ்ட் ஆஃப் the வீடியோவில் நான் வந்து எக்ஸசைஸ் சொல்லித்தர போகிறேங்க. அந்த எக்ஸசைஸில் க்யூர் ஆவது வந்து முடியாதுங்க, டோட்டல் க்யூர் முடியாது. ஏன்னா ட்ரீட்மெண்ட்டுங்கிறது 7 மணி நேரமோ 15 மணி நேரமோ நான் கொடுக்குறேன். ஒரு நாளைக்கு 1 hour 7 நாளைக்கு கொடுக்குறேன். ஆனால் இங்கே வந்து அவ்வளோ நேரம் நான் போட முடியாது. நான் கண்டிப்பாக ஒரு 3-4 எக்ஸசைஸாச்சும் சொல்லித்தரேன். கழுத்துக்கும் ஷோல்டர் வலிக்கும் சைமுல்டேனியஸாக வேலை செய்கிற எக்ஸசைஸ் சொல்லித்தரேன். ஃபஸ்ட்டு சிம்டம்ஸை சொல்லிடுறேங்க வேகமாக. சிம்டம்ஸ் என்னன்னு கேட்டால், கழுத்து வலி. அந்த கழுத்தில் சிலருக்கு வலியே இருக்காது, ஆனால் இருக்கும். சிலருக்கு இருக்காது. அப்புறம் ஒரு பக்கம் தலைவலி இருக்கும், சிலருக்கு கை விரல்ல மரமரப்பு இருக்கும், சிலர் கழுத்தில் வலி இல்லாமல் வெறும் விரல்ல மரமரப்பு இருக்கும். நான் சொல்கிற எல்லா சிம்டமுமே கழுத்து வலியோட சம்மந்தப்பட்டது. இன்னும் நான் நிறைய சொல்லுவேன், ஒரு 10-15 சிம்டம்ஸ் இருக்கும். அப்புறம் வந்து கையில் கரண்ட் ஊறுற மாதிரி இருக்கலாம், கையில் குடைச்சல், அப்புறம் வந்து எல்லாமே மத மதப்பாக இருக்கும். ஒரு பக்கம் தலைவலி இருக்கலாம், ரெண்டு பக்கமும் தலை வலிக்கலாம், சம் கண்ணில் வலி, வாயில் வலி, இல்லைன்னா இந்த ஜால இந்த இடத்துல வலி, காதுக்குள்ளே வலி, இல்லாட்டி காதுக்குள்ளே சவுண்டு, டினிட்டஸ் சவுண்டு, இதுக்குள்ளே என்னமோ ஊறுற மாதிரி இருக்குன்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. அண்டு குத்துற மாதிரி எரிச்சல் இருக்குது, அந்த மாதிரி எல்லாம் கூட இருக்கலாம். மொத்தத்துக்குமே தலை வலிக்கலாம். அதை தவிர அந்த வலி ரைட்டாக இருந்தால் ரைட்டு, லெஃப்டாக இருந்தால் இங்கே ஸ்டெர்னோக்ளிடோமாஸ்டாய்டு ட்ரப்பீஸ் இல்லை வீங்கெல்லாம் வலிக்கலாம். கையில் வந்து கரண்ட் ஊற மாதிரி, இல்லை கையில் அந்த வலி ரேடியேட் ஆகலான்னு வச்சுக்கோங்களேன். ரைட்டாக இருந்தால் முதுகில் வலிச்சு அதே வலி இங்கே செஸ்ட்டில் ஜென்ஸாக இருந்தால் லேடிஸ்னால் பிரெஸ்ட்லேயும், அப்புறம் சைடில் இந்த இடத்துல எல்லாம் கூட வலிக்கலாங்க, ரிப்ஸில் இந்த இடத்துல, அப்புறம் இதுக்குள்ளே வலிக்கலாம். அதே மாதிரி ரைட் சைடு இந்த இடம், இந்த இடம், இதுக்குள்ளே அந்த கையை தூக்குற இடம் இருக்குல்லங்க, அந்த இடத்துல வலிக்கலாம், அதாவது ஷோல்டர் கீழே. ஸோ இதெல்லாமே கழுத்தோட சிம்டம். ஏன் கழுத்து எங்கெங்கேயோ வலிக்குதுன்னா, கழுத்தில் ஒரு பிரச்சனை ஆனால், ஃபார் எக்ஸாம்பிள் சொல்கிறேன், கழுத்தில் நரம்பு கட்டாயிட்டா ரெண்டு கை ரெண்டு கால் யூரின் டாய்லெட்டு எதுவுமே வராமல் போகுங்க. குவாட்ரிப்ளீஜியா இல்லை குவாட்ரி பேரசிஸ்னு வச்சுக்கோங்க, அதில் வராமல் போகும். அதே மாதிரி கழுத்தில் ஒரு தேய்மானம் இருந்தால் கால் விரலில் கூட மரமரப்பு வரலாம். அவ்வளோ தூரம் எப்படி இது கவர் பண்ணுதுன்னா, நரம்புங்க, இது ஒன்லி எலும்பு கிடையாது. எலும்புனா அந்தந்த ஏரியாலேருந்து கொஞ்சம் தூரம் தான் பரவும். நரம்புனா அங்கிருந்து ஆரம்பித்து நரம்பு எங்கே வேணாலும் போகும் இல்லைங்க. ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு மேட்டூர் டேம்னு இருக்குது, காவேரி ஆறு. மேட்டூர் டேமில் தண்ணியை நிறுத்தினா தஞ்சாவூர் வரைக்கும் எங்கேயுமே தண்ணி போகாதில்ல. தஞ்சாவூரில் ஏன் தண்ணி நின்றுச்சின்னு நீங்கள் கேட்க முடியுமா? அந்த மாதிரி ஒரு எக்ஸாம்பிள். ஸோ அதுலேருந்து போகிற நரம்பு எங்கே போகுதோ அங்கே வலிக்கும். இங்கேருந்து நரம்பெல்லாம் இங்கே தான் போகுது, இங்கே போகுது, இங்கே போகுது. ஏன் இங்கெல்லாம் சப்ளை பண்ணுது, இங்கெல்லாம் சப்ளை பண்ணுது. பிரேக்கியல் பிளெக்சஸ்ன்னு இருக்குது, அதனால பிரேக்கியல் நர்வ்ஸ் எல்லாம் இந்த மீடியன் நர்வ்னு 5 நரம்பு, ரேடியல் நர்வ் அஞ்சு நரம்பு, சாரி, மீடியன் நர்வ் மூன்றரை நரம்பு, அல்னார் நர்வ் ஒன்றரை விரல், மூன்றரை நரம்பு இல்லை, ஒன்றரை விரல், இது மூன்றரை விரல், அது அஞ்சு விரல், இதெல்லாம் சப்ளை பண்ணுது. Triple nerve, median nerve, ulnar nerve and radial nerve. அந்த நர்வில் ஒரு பிரச்சனை வந்தால் கூட ட்ரிபிள் நர்வ் பேல்சின்னு சொல்லுவாங்க. ஆனால் கழுத்து வலியில் ட்ரிபிள் நர்வ் பேல்சியெல்லாம் அவ்வளோக்கா வரதில்லை. ஸோ என்னென்னா, இது மாதிரி வலியெல்லாம் வந்து இந்த மாதிரி ஏதாச்சும் ஈவன் ரொம்ப முத்தி போச்சுன்னா பெரலைசிஸ் மாதிரி ஒரு கை மட்டும் வராமல் போகவோ இல்லை அதை விட அதிகமான சிம்டம்ஸ் வரவோ வாய்ப்பு இருக்குது. இதை தவிர கையை தூக்குனா வலி, கையை சைடில் கொண்டு போய் காது வரைக்கும் தூக்குனா வலி, பின்னாடி கொண்டு போய் பிடிச்சா வலி, நைட் இந்த பக்கம் திரும்பி படுத்தா இந்த இடத்துல வலி, அம்மை போடுற இடத்துல, இதெல்லாம் எப்படி வருதுன்னா ஃப்ரோசன் ஷோல்டர். இதெல்லாம் வந்து ஒரு இதனால வருது, சுகர்னால மெயினாக வருது, கழுத்தெலும்பு தேய்மானத்தினாலையும் வருது, சிஎஸ் வித் பிஏ. இதுக்கு frozen shoulder, adhesive capsulitis or periarthritis, இந்த டேர்ம்குள்ளே ஒரு டேர்ம் தான் மேட்ச் ஆகும். அதுதான் ஒரு டிஃபரன்ஷியல் டயக்னோசிஸு. இந்த மாதிரியெல்லாம் வந்துட்டு உங்களுக்கு வலிச்சா நான் சில எக்ஸசைஸ் சொல்லித்தரேன். ஃபஸ்ட்டு டூஸ் அண்ட் டோன்ட்ஸ் என்னென்னா, மல்லாந்து படுத்தா தலைவாணி, சின்ன தலைவாணி வைங்க, இல்லைன்னா தலைவாணி வைக்காம படுங்க. சைடில் படுத்தா பெரிய தலைவாணி. டூ வீலர் அதிகமாக டிரைவ் பண்ணாதீங்க. சில அதுவும் ஷாக் அப்சார்பர், ஒரு டூ வீலர் டிரைவ் பண்ணுறப்ப வலிச்சா அந்த டூ வீலர் ஆகாதுன்னு அர்த்தம். அதே மாதிரி எலக்ட்ரிக் டூ வீலர்லாம் கொஞ்சம் பரவாயில்லன்னு நினைக்கிறேன். நான் ஒன்று ரெண்டு செக் பண்ணேன், பரவாயில்லாமல் இருக்குது. இல்லை ஃபோர் வீலர் ஓட்டிக்கோங்க, சரிங்களா? அதை தவிர என்னென்னா, குனிஞ்சு வேலை செய்து வெயிட் தூக்குறதெல்லாம் கொஞ்ச நாளைக்கெல்லாம் அவாய்ட் பண்ணணும். வேக வேகமாக வேலை செய்யக்கூடாது. மெயினாக அது ஸ்ட்ரெஸ்னால வருது, ஸ்ட்ரெஸ்ஸை குறைச்சிக்கோங்க. இப்போ நான் ஃபியூ எக்ஸசைஸ் சொல்லித்தரேங்க. தண்ணி ஓரளவுக்கு குடிங்க. தண்ணினா பாட்டிலில் தண்ணி வச்சுட்டு ஒரு 3-4 லிட்டர்ஸ். டீஹைட்ரேஷனாலையும் வரலாம். அண்டு சம்டைம்ஸ் ஸ்மோக்கிங்னாலையும் இந்த பெயின்லாம் வரலான்னு வச்சுக்கோங்களேன். இது மாதிரி சுற்றுறது கழுத்துக்கும் ஒர்க் அவுட் ஆகுது, ஷோல்டருக்கும். ஷோல்டரும் மூவ் ஆகிறதுனால அந்த ரேஞ்ச் ஆஃப் மோஷன் போகிறதுக்கு இது மாதிரி ஏழு ஆப்போசிட்டில் ஆன்டி கிளாக் வைஸ் ஏழு, இந்த எக்ஸசைஸ் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இது ஏழு ஏழு தடவை செய்யுங்க. அடுத்து இது ஏழு தடவை செய்யுங்க. இது ரெண்டுக்குமே கழுத்துக்கும் கைக்கும் சேர்ந்துன்னு வச்சுக்கோங்களேன். இதுவும் ஏழு தடவை செய்யுங்க. இதுவும் கழுத்துக்கும் கைக்கும் சேர்ந்து ரேஞ்ச் ஆஃப் மோஷனும் அதிகமாகுது, கொஞ்சம் ஸ்ட்ரென்த்தனும் ஆகும். 10 என்ற வரைக்கும் வச்சிருக்கிறது, 10 என்ற வரைக்கும் கீழே போட்டு 10 என்ற வரைக்கும் வச்சிருக்கிறது. இந்த எக்ஸசைஸும் செய்யுங்க. அடுத்து இதுவுமே ரெண்டுக்குமே யூஸ் ஆகும். நெக்குக்கும் யூஸ் ஆகும், நெக்கிலேருந்து வர ரேடியேட்டிங் பெயினுக்கும் அண்ட் ஷோல்டருக்கும் யூஸ் ஆகும்னு வச்சுக்கோங்களேன். இந்த மாதிரி செய்யுங்க. இதெல்லாம் கூட நெக்குக்கு ரொம்ப யூஸ் ஆகும், ஷோல்டருக்கும் யூஸ் ஆகும். ஏன்னா rotation clockwise, anti clockwise இதெல்லாம் யூஸ் ஆகும். இந்த மாதிரி எக்ஸசைஸ் எல்லாம் செய்யுங்க. டூஸ் அண்ட் டோன்ட்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணுங்கள். ரொம்ப ஹெல்த்தியாக இருங்க. ஸ்ட்ரெஸ் இல்லாமல் அன்பாக நடந்துக்கோங்க. அண்டு ரொம்ப தர்மம், கருணை அந்த மாதிரி ஃபாலோ பண்ணுங்கள். உண்மையிலேயே நம்ம உடம்புக்கு நல்லது. அதுதான் நோயற்ற வாழ்வுக்கு பேசிக்கு. இந்த மாதிரி ஹெல்த் டிப்ஸ் வேணும்னா என்னை ஃபாலோ பண்ணுங்கள். ஃபிசியோதெரப்பி கன்சல்டேஷன் வேணும்னா எனக்கு கால் பண்ணுங்கள். ஃபிசியோதெரபிஸ்ட் மறக்காமல் எனக்கு கால் பண்ணுங்கள். நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கொடுக்கவும், ரொம்ப அன்பாக உங்ககிட்ட ஆதரவாக நடந்துக்கவும், சொல்லி கொடுக்கவும், அதே மாதிரி உங்களோட லைஃப் வந்து கொஞ்சம் முன்னேற்ற பாதையில் கொண்டு போகவும், நல்லா உங்களுக்குன்னு நான் ஹெல்ப் பண்ணவும் ரெடியாக இருக்கேன். Thank you. This is Prakash, physiotherapist.